உயிர்களும் இன்புற்று வாழ்க. புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படா இரவும் பகலும் நின்றனையே கருத்தில் வைத்து ஏத்துதற்கு இசைந்தேன் என்கிறார் வள்ளல் பெருமான். நோயில்லாத உடம்பை பெற்று புரையில்லாத மனது, அதாவது சில மரங்களை பார்த்தால் வெளியே அருமையாக இருக்கும், அடுத்து பார்க்கும்போது உள்ளே வெறும் பொந்தாகி பொய் மரமாய் இருக்கும். சில புண்களை பார்த்தா புரையோடி இருக்கும், நாற்றமும் சீலுமாக இருப்பதை புரை என்பார்கள். அதுபோல புறத்தே வெளுத்து அகத்தே கருத்து பற்றற்றார்போல் காட்டி உள்வினையாக தீங்கு நினைத்தலும் தீங்கு செய்தலும் செய்வார்கள். நஞ்சினை நெஞ்சினில் வைத்து நாவினில் இனிமை காட்டி நல்லவர் போல் நடிப்பார் ஞான தங்கமே. மனசு இருக்கே நமக்கு தெரியாமலேயே கூட தீங்கு நினைக்க செய்யும். அதனால்தான் வள்ளல் பெருமான் அகத்தூய்மை வேண்டும், பொய்ப்படா ஒழுக்க நெறி என்றார். இப்படி உண்மையான ஒரு நெறியில் நின்று இரவும் பகலும் இறைவனையே கருத்தில் வைத்து ஏத்துதற்கு இசைய வேண்டும் என்கிறார்.